ஆவாரம் பூ. ஆவாரம் பூ எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது. இது நோய்களை குணப்படுத்துவதால் நோயினால் மனிதன் இறப்பதையும் தடுக்கிறது. இன்றைய மக்கள் தொகையில் பாதி பேர் சர்க்கரை நோயால் அவதிப்படுகின்றனர். இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்தும் குணம் ஆவாரைக்கு உண்டு. மேலும் மேனிக்கு தங்க நிறத்தை கொடுக்கும் தங்க நிற பூவும் இதுதான். நீரில் ஆவாரம் பூக்கள் அல்லது காய வைத்த ஆவாரம் பூ பொடி சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடிநீராக அருந்தி வரலாம். இது உடல் சூடு, பித்த அதிகரிப்பு, நீர்க்கடுப்பு, அதிக உதிரப்போக்கு, ஒழுங்கற்ற மாதவிடாய், குடற்புண், வயிற்றுப்புண் ஆகியவற்றை அறவே நீக்கும் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. நீரிழிவு நோயாளிக்கு இது மிகவும் சிறந்த மூலிகை குடிநீராகும். இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வேர்வை மூலம் வெளியேற்றி சருமத்திற்கு மினுமினுப்பை கொடுக்கிறது. பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலை அறவே நீக்கும். இதனை தொடர்ந்து அருந்தி வரலாம். உடலை நோயிலிருந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். நன்றி.